ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிறு பாம்பு. இது உங்கள் ஊர்லலாம் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க. இது வந்து பாம்பு இனத்தை சேர்ந்த ஒரு வகை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெரும்பாலும் மண்ணுக்குள்ளே தான் இருக்குமாங்க. இது கடிக்குமா கடிக்காதா, இதுக்கு விஷம் இருக்கா விஷம் இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது கடிக்காது நக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நக்கிடுச்சு அப்படின்னா உடம்பெல்லாம் தத்தா ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது காதுக்குள்ளே போயிடும், மூக்குக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியலங்க. நான் இது வரைக்கும் இருந்த வீட்டிலலாம் வந்து ஒரு தரமாவது இந்த பாம்பு வீட்டுக்குள்ளே வந்திருக்குங்க. நம்ம சிட்டி சைடில் இருந்தாலும் எங்கேருந்து வருதுன்னே தெரியல, இந்த பாம்பு வந்துடுதுங்க. இதை வந்து அடிச்சிட்டோங்க நாங்கள். அப்படியே தள்ளி விட்டுடலாம் தான் பார்த்தேன், மறுபடியும் வந்துருமோ என்னவோ அப்படின்னு ஒரு பயங்க. அதனால் அடிச்சிடும். டக்குன்னு சாகவும் சாகாதுங்க. நல்லா வந்து அந்த தென்னந்தோட்டத்தில் அடித்தாதான் சாகும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க அடிச்சிட்டாங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பாவமாக இருந்தாலுமே நம்ம சேஃப்டி நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால் அடிச்சிட்டோங்க.